சந்தியாம்மா, அவளை பிடிச்சு உள்ள போடு.
ஆ, சரி தாத்தா, இப்ப பாருங்க. வசமா மாட்டிக்கிட்டா ஒருத்தி.
எடி, சும்மா இரு, நான் வரல சொல்லிட்டேன்.
ஏக்கா, அக்கா ஓடி எப்படி? யார்கிட்ட? இல்ல போறேன்.
எந்த சைடு பார்த்தாலும் தண்ணியா கிடக்குவே.
எடி, கிட்ட வந்துட்டேன்.
எடி, சும்மா இரு சந்தியா, சும்மா இரு சொல்லிட்டேன். ஐயோ, அங்க மறையும் போக முடிய மாட்டேங்குது.
என்னத்துக்கு சும்மா இருக்கணும்? தாத்தா வீட்டுக்கு வந்துட்டு அருவியில குளத்துல குளிக்காம எப்படி?
எடி, கைய விடுடி.
கைய தானே விடணும், ஓடி.
ஏம்மா, எடி, தூக்கி விடு.
எடி, ஆழமே இல்ல, இதுக்கு போய் இவ்ளோ சீன் போடியா?
ஏப்பா, ஆழம் இல்லன்னு கண்டியோ? எடி, இந்த பக்கம் ஆழமா இருக்குடி உள்ள.
அப்ப அங்க ஆத்துக்கு வாடி, ஆத்துல ஆளே இல்ல.
எடி, ஆனா இங்க அழகா இருக்கு பாத்துக்க. கொஞ்சம் உள்ள போகாம இதுல நின்னு குளிப்போமா?
எம்மா, இப்பந்தான் பிள்ளை மனசு மாறி இருக்குது. இந்த அருவியிலே குளிப்ப மாட்டி.
ஆ, சரிடி, இது நல்லாதான் இருக்கு பாத்துக்க.
அதான் டி, இதெல்லாம் அனுபவிக்கணும். இயற்கையா கிடைக்கிறத அனுபவிக்காம வந்து வாய் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு வந்தா? அதுக்கு தான் வீட்ல இருந்து டிவிலே பார்த்துட்டு போலாமே.
குளிருமேன்னு பார்த்தேன் பாத்துக்க.
இன்னைக்கு ரொம்ப குளிரல, வெயில் நல்லா சுள்ளுன்னு அடிச்ச உடனே இப்ப சாயங்காலம் இதமா இருக்கு பாத்துக்க.
ஆமா ஆமா, சுவாபி இங்க கூப்பிடு. ஏய் சுவாபி,
நம்மளும் உள்ள ஒரு அட்டெண்டன்ஸ் போட்டுருவோம்.
உள்ள சாடிட்டியா?
ஆமா, தண்ணி பார்த்தா நான் விடுவேனா? இப்படி ஒத்தையில விட்டுட்டு அங்க ரெண்டு பேரும் போய் சேர்ந்தாச்சு. சர்மி பிடிக்க போனவ அங்கேயே விளையாடிட்டு இருக்குது பாரு.
மக்கா, நீ அங்க போ, அங்க நல்லா இருக்கும் பாத்துக்க.
ஆ, சரி தாத்தா, நம்மளும் போய் அருவியில குளிப்போம். இவன் எங்க போறா?
எல்லாரும் குளத்துக்குள்ள கிடந்து ஆட்டம் போட்டாப்ல.
எங்க சுபி சத்த மாதிரி இருக்குது. ஏல சுபி, நாங்க எல்லாரும் இங்க குளிச்சோம் தெரியுமா? நீ குளில? சே, முதல்ல குளிக்கணும்னு பிளான் இருந்துச்சுன்னா இந்த Dress போட்டுருக்க மாட்டேனே. ஏல, வேற Dress போட்டுட்டு வா. குளிச்சிட்டு மாதிரி இத மாத்திக்க. சரி டி, அம்மிட்ட கேக்கேன். நீ அம்மிட்ட கேட்டியா? அம்மாட்ட எதுக்குல கேட்கணும்? அதான் தாத்தா ஓகே சொல்லிட்டா, மாதிரி என்னத்துக்கு அம்மிட்ட மட்டும் கேட்கணும்? நாமளா கேட்கல.
தாத்தா. ஆ, என்ன மக்கா? நானும் குளிக்கட்டா? குளி குளி, அதெல்லாம் கேட்கவே செய்யணும். எங்கம்மா எனக்கு ஜலதோஷம் பிடிச்சிரும் பாவ.
ஆமா, தெரியாம தான் கேக்கேன். உங்க அம்மா என்னத்துக்கு தான் ஏச மாட்டாவ? எதுக்கு எடுத்தாலும் எங்க அம்மா ஏசுவாங்க, ஏசுவாங்க. டீ குடிச்சா ஏசுவாங்க, குளிச்சாலும் ஏசுவாங்க.
ஆமா, எங்க அம்மா என்னைய ரொம்ப சின்ன பையன் நினைச்சிருக்காவ. இன்னும் குழந்தை மாதிரி தான் என்ன ட்ரீட் பண்ணுவா பாத்துக்க.
இதெல்லாம் ரொம்ப ஓவர் டி.
நீ குளி மக்கா, நான் சொல்லிக்கிட்டேன்.
நம்ம ஓடிடுவோம். நன்னாரி, நன்னாரி.
நன்னாரி, நன்னாரி.
ஊ, ஊ. எடி, நான் நீச்சல் அடிக்க பாரு.
நானும் தான் அடிப்பேன்.
ஜுவை.
டட டட ட டட.
ஏக்கா, ரெண்டு பேரும் அருவியில தலை வச்சு குளிக்காம இங்க என்னக்கா பண்ணிட்டு கிடக்குறீங்க? எடி, நீ வந்த உடனே குளிக்கலாம்னு பார்த்து ஓடியா? ஆ, வாரேங்க. வந்துட்டேன். வா, வா. ஏக்கோ, அருவியில தலை வச்சு குளிப்போங்க. ஆ, வாட்டி குளிப்போம்.
எம்மா, மூச்சு முட்டுது. ஏ சந்தியாக்கா, எடி, நான் இங்க கிடக்கேன். எம்மா, முடியலம்மா.
எப்ப சட்டு சட்டுல உழுவு தண்ணி எவ்வளவும்.
ஆமாக்கா, மண்டெல்லாம் வலிக்கும்ல. ஏப்பா, முடியலப்பா.
நானும் குளிக்கேன். ஜோய்.
எடி, நான் நீச்சல் அடிச்சிட்டு வாரேன், தள்ளி போங்க.
எங்கிட்டி போற?
சும்மா அது வரை நீச்சல் அடிச்சிட்டு வாரேன்.
எனக்கு தான் நீச்சலே அடிக்க வர மாட்டேங்குது.
ஏக்கா, எனக்கும் தெரியாது, கவலைப்படாத.
ஓட்டுக்க ஜோபி.
ஏய், சூப்பரா இருக்குல?
ஆமா ஆமா. நீ இந்த ஊர்ல இருந்துட்டு இந்த குளத்துல ஆறுல வந்து குளிக்க வர மாட்டியோ?
இல்ல, நான் வரவே மாட்டேன். எப்பவுமே வீட்ல தான் குளிப்பேன். டாடி மம்மி விட மாட்டாங்க. எப்படி மக்கா, நான் போய் வேலையை செய்ய போட்டா? கொஞ்சம் இந்த களையெல்லாம் கொத்தி விட வேண்டி கிடக்குது. தாத்தா, கொஞ்சம் நின்னுக்கிடுங்க. கொஞ்சம் ஆழமா இருக்க மாதிரி இருக்கு, பயமா இருக்கு.
தாத்தா, நீங்களும் குளிக்க வாங்க.
நானா? நான் என்னத்துக்கு மக்கா, வேண்டாம். நம்மளுக்கெல்லாம் வயசாயாச்சு. தாத்தா நீச்சல் அடிக்க சொல்லிட்டாங்களா? சுபிக்கு தெரியுமே.
எங்க, எனக்கு ஒழுங்காலாம் தெரியாது. சும்மா சின்ன ஓரமா தானே அடிப்பேன். இவ்வளவு பெரிய ஆழம்லாம் எனக்கு அடிக்க தெரியாதும்மா. எம்மா.
தாத்தா வாங்க. என்ன வாரு மக்கா. எல்லாம் தண்ணி சூடாதானே இருக்குது. இதையே குளிர்வுன்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கெல்லாம் குளிரதாமா செய்யுது. சரி இருங்க, உள்ள வந்தோன்னு ஒரு ரெண்டு முக்கு முங்கிடணும்.
நம்மளும் அப்ப முங்குவோம், வாழ.
ஏப்பா, மூச்சு விட முடியல. என்ன நிதின், என்னாச்சு? ஒரு நிமிஷத்துலயே ஒரு மாதிரி மூச்சு விட முடியாம ஆயிட்டு தாத்தா. நீங்க எப்படி மூச்சை பிடிச்சிட்டு உள்ள குனிங்க? உனக்கு அப்படி மூச்சை பிடிக்க முடியலன்னா மூக்க பிடிச்சிட்டு குனி. டக்குன்னு முங்கி எந்திரிச்சிரு. மூக்க பிடிக்கணுமோ? ஆமா, தம் கட்ட பழகினதுக்கு அப்புறமே நம்ம அப்படி மூக்கு பிடிக்க வேண்டாம் பாத்துக்க. அதுக்கப்புறம் மூச்சை அடக்கிட்டே நம்ம உள்ள குனிஞ்சிட்டு எந்திரிச்சிடலாம். அப்படியே இது தெரியாம மூக்குக்குள்ள வேற தண்ணி போயிட்டு, ஐயோ, சலதோஷம் பிடிச்சிட போகுது. உங்க அம்மா மாதிரி கொன்னு புடுவா. இப்ப தும்மலே வருவ. அச்சு, அச்சு. தாத்தா, நான் குளிக்க வரல. ஏழு, உனக்கு நீச்சல் சொல்லி தர வரணும்ட்டு நான் உள்ள வந்துகிட்டு இப்ப நீ வெளியே கரை ஒதுங்கியாச்சு. அப்படி இல்ல தாத்தா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. காதுக்குள்ள மூக்குக்குள்ள எல்லாம் தண்ணி போன மாதிரி இருக்கு. சரி விட்டுரு, வேண்டாம்னா விட்டுரு. மக்கா, உனக்கு ஏதாவது செய்வா?
இல்ல தாத்தா, நான் இப்படி முங்கிலாம் குளிச்சிருக்கேன். எனக்கெல்லாம் ஒண்ணும் செய்யல.
ஆட்டா, அப்ப உனக்கு சொல்லி தரட்டா?
ஆ, சரி.
இப்ப கையை நீட்டுவேன், கை மேல படுத்துக்கணும். இல்ல நீ துணியை போட்டுட்டு டவலை எடுத்து தலையை தோத்து. ஈரத்துல இப்படி நின்னுட்டுட கூடாது மக்கா. ஆ சரி தாத்தா. கை நீட்டே படுத்துக்க.
ஆ.
மக்கா, கை மேல படு.
ஆ, சரி தாத்தா. தாத்தா, படுத்துட்டு இனி என்ன செய்யணும்?
இனி இந்த கையையும் காலையும் ஆட்டு.
தாத்தா, விட்டுறாதீங்க.
விடமாட்டேன் மக்கா, ஆட்டு.
இப்படியா?
ஆ, correct, correct.
தாத்தா, கரெக்டா பண்ணியனா?
ஆ, கரெக்டா தான் பண்ணியா. இப்ப கையை விட்டுறட்டா?
ஐயோ, விட்டுறாதீங்க.
நீ எதுக்கு இப்ப வளர்ந்துகிட்டு வரா? திரும்பி படு.
ஆ, சரி, சரி. கையை காணையில. தாத்தா!
வா, வா, கையை பிடி.
ஏப்பா, போங்க தாத்தா. நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
ஏல, அப்படி கையிலே வச்சுட்டு எவ்வளவு நேரம்ல வச்சுட்டு இருக்க முடியும்? நீயும் அடிச்சு அடிச்சு பழகணும்ல. அதான் விட்டேன், கீழே மாற போய்கிட்டு இருக்கான்.
என்ன ஆழமா, எனக்கு இது வேண்டாம்.
ஏதாவது ஒண்ணுன்னா எங்க அம்மைக்கு யார் பதில் சொல்லுவா?
நீச்சல்லாம் படிச்சு வச்சுக்கிடணும், எப்பமாவது தேவைப்படும். திடீர்னு இப்படி எங்கேயாவது மாட்டிட்டா நீச்சல் அடிச்சு வெளியே தப்பிச்சு வராண்டாமா?
ஜாலியோ ஜிம்கானா.
சுவாபி, உங்க அத்தை வராவ பாரு.
ஏன் அத்தானா யாரு?
ஹாய், எல்லாரும் இங்க வந்து குளிக்கிறீங்களா?
இவனதான் என் அத்தான்னு சொன்னாவளோ.
ஆமா, டேய் குளிக்க வரியா?
வந்திருக்கிறது யாரு? சோபி அத்தானா? எக்கா, எனக்கு அத்தானா உனக்கு அத்தான் தானக்கா? எடி, நாங்களாம் அவனோட வயசுல மூத்தவையில இப்படிதான் கிண்டல் அடிப்போம்.
ஒன்னிதான் வச்சு சொல்லுவோம் டீ, மாமா மாமன் தானது.
ஏ சும்மா இருங்க.
அதான் பாருங்கண்ணே.
அண்ணே இல்லம்மா, அத்தான்.
போங்க, நாமளும் அண்ணன் தான் கூப்பிடுவேன்.
நோ நோ நோ, அப்படிலாம் கூப்பிடக்கூடாது, முறை சொல்லி தான் கூப்பிடணும். மைனி அங்க ஆழமா இருக்கா?
யாரு மைனி? யார் கூப்பிடியா?
உங்களை தான் கூப்பிட்டேன்.
மைனி, அங்க உனக்கு மைனியா?
ஆமா மாதிரி அக்காவா வரோம்.
இப்ப எப்படி இருக்கு?
ஒண்ணு இல்லையே கூப்பிட்டுட்டு. டேய், நீச்சல் அடிக்க தெரியுமா?
நீச்சல் அடிக்க தெரியாம தானே இங்க வந்திருக்கேன்.
ஆமா, சுபி கூட தான் நின்ன அதுல.
சுபி அங்க குளிச்சிட்டு இருக்கான், தாத்தா அவனுக்கு நீச்சல் சொல்லி கொடுத்துட்டு இருக்காவ.
அப்படியா? எடி சர்மி, உனக்கும் இவளுக்கும் நீச்சல் தெரியல, ரெண்டு பேரும் போய் நீச்சல் கத்துடுங்க போங்க.
ஏக்கா, இனி நம்ப கேட்டேன்னு எவ்வளவுதான். மிந்தி வரும்போதே எனக்கு நீச்சல் சொல்லி கொடுத்தாவக்க. எனக்கு வந்துட்டு தாத்தா போதும் போதும் சொல்லிட்டு நிப்பாட்டிட்டு ஓடி வந்துட்டேன். இப்பவும் தெரியலன்னு போய் கேட்டேன். தாத்தா அன்னைக்கு நீ தெரியும் சொன்னாலன்னு சொல்லி ஏசுவவ.
சரி, நம்ம தாத்தா அப்படியெல்லாம் ஏசவே மாட்டாவ, இவ ஒருத்தி.
ஏச மாட்டாவ, ஆனாலும் அப்படி தோணும்ல அந்த பிள்ளை பொய் சொல்லி இருக்கும்னு.
அப்ப கடைசி வரை நீச்சல் கத்துக்கிட்டாமலே இரு. கோபி, நீ போட்டி பாக்க. எங்க அண்ணன் கூட எல்லாம் போய் நீச்சல் கத்துக்கிடலாம் எனக்கு முடியாது, சண்டை தான் வந்துகிட்டு இருக்கோம்.
எட ஈரத்திலே இப்படி நின்னுட்டு இருக்காத, போய் துணியாத மாத்து.
ஆ போறேன் போறேன்.
அம்மா போயிட்டு வந்துருமா?
ஆட்டு அவள எங்க? எட்டி வா.
வந்துட்டேன் வந்துட்டேன். லேசா பவுடர் போட்டு வந்துக்க. போட்டு முடிஞ்ச மேக்கப் ராணி வாட்டு டம்டி, அப்படி கூப்பிடாத. ஏன்டி நல்ல மேக்கப் பொடியல்ல, அதான் மேக்கப் ராணின்னு கூப்பிட்டேன். ஆமா, போட்டு தள்ளி எந்தால ஒரு பவுடர் போடுறது உனக்கு மேக்கப் ஆட்டி? மேக்கப்னா என்னதுன்னு தெரியுமா உனக்கு? நான் அது கூட போட மாட்டேன்னு டி. இப்ப மாதிரி ஏதாவது கல்யாண வீடுகளுக்கு போனா மட்டும்தான் லேசா பூசிக்கிடுவேன். நீ சும்மா வெளியே போறதுக்கெல்லாம் போட்டுட்டு இருக்கல, அண்ணி வீட்டுக்கு தானே போறோம். ஆனாலும் நம்மள அப்படி பிரசன்டபிளா காமிச்சுக்கிடணும் டி. அது எவ்வளவு நீட்டா இருக்காவ, நம்மளும் அதுக்கு தக்கன நடந்துக்கிடணும்ல. சரி டி, நடந்துக்க. உன்னைய மாதிரி இப்படி கொண்டைய போட்டுக்கிட்டா வர சொல்லியா? கொண்டைய மாத்து மாத்துன்னு சொன்னாலும் கேட்க மாட்டா.
ஏம்மா நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வாயை மூடுதீங்களா? நடுச்சுல மாட்டிக்கிட்டு நான் பாடாத படுபடி. ஆமா, அந்த பிள்ளைகளெல்லாம் எங்க?
சுபி படக்கு வெடிக்க போறேன்னு சொன்னாலாம.
அவன் சொன்னா ஓ மூளையில எங்க?
தெரியல, அப்பா கூட அங்க தோட்டத்துல போயிருப்பாள்வ.
அப்பாட்ட கேட்டியா எங்கேயாவது போயிட போறாள்வ?
ஆமா, சின்ன பிள்ளையில ஒருத்தங்க வரும்போது வழி மாதிரி வேற ஏதோ தெருவுக்குள்ள போயிட்டாள்வல்ல.
ஆமா, இங்க அவளுக்கு ஒண்ணும் தெரியும் தெரியாது பத்துக்க. எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறதுனால வேற தெருவுக்கு போக வாய்ப்பு இருக்கு. அதான் கேட்டுக்கிட்ட சொல்லி.
இல்லங்கம்மா, அப்பாக்கு ஒரு போன் அடிங்க. வா, அப்படி நடந்து போயிட்டே போன் அடிமா வா. ஆ சரி வா. ஏம்மா அங்கே இருங்க, முத்தமத்த இருக்காவ.
ஆ நல்லா இருக்கிறீங்களான்னு கேளு.
முத்தமத்தே நல்லா இருக்கிறீங்களா?
யாரு மக்கா, எனக்கு சரியா கண்ணும் தெரிய மாட்டேங்குது பத்துக்க. வர வர ஏதோ கேட்ட சத்தம் போலதான் இருக்குது.
எட்டி ராணி, செல்வ ராணி.
முத்தமாக்கா, ஆ செல்லமைக்கு பிள்ளைகளா, எப்படி மக்கா இருக்கிறிய?
நல்லா இருக்கே. என்ன ஒத்தையில வெளிய உட்கார்ந்து இருக்கிறிய?
எனக்கு வேற யார் மக்கா இருக்கா?
ஏம்மா ஏன் இப்படி சொல்லியவ? அந்த மாமா எங்கம்மா?
உங்ககிட்ட நான் சொல்லல பத்தியா, இறந்துட்டாவ.
எப்பமா?
ஒரு 2 மாசம் இருக்கும் பாத்துக்க. அப்படிதானேக்கா? ஆமாமா, நான் ஒத்தையில தான் இப்ப இருக்கேன். பையன் அவன் குடும்பத்தோட வேற ஊர்ல எல்லாமா இருக்கான், திருநெல்வேலியில.
ஆமா, மாமா இறந்தது எனக்கு தெரியாது. போட்டு கவலைப்படாதீங்க. அடிக்கடி எங்க அம்மா வீட்ல வந்து இருங்க. எங்க அம்மையும் அடிக்கடி ஒத்தையில தானே இருப்பாவ. அவைய கூட இருந்து கதை விட்டுட்டு அப்படின்னு நேரம் போயிரும் உங்களுக்கு.
ஆமா, இந்த ஊர்ல இருக்கிறது வரைக்கும் நம்மளுக்கு அப்படி ஒரு தனிமைன்னுட்டு இல்ல. ஆனாலும் நீ ஒத்தையில வெளியே இருக்கிறீல்லன்னு கேட்ட உடனே தான் சொன்னேன்.
அதான் தே, எல்லாரும் நல்லா பாத்துக்கிடா உங்களை, கவலைப்படாதுங்க. ஏமா, அப்பப்ப நேரம் இருக்கும்போது அத்தை கூட வந்து இருந்து பேசுமா.
ஆ சரி டி, நான் பாத்துக்கிறேன். இப்ப எங்க மக்கா போறீங்க?
அங்க அண்ணன் வீட்டுக்கு போறோம். இப்ப தான் அங்க ஊர்ல இருந்து வந்தோம்.
தீபாவளிக்காண்டி வந்தீல?
ஆமா ஆமா, நாளைக்கு மத்தியானத்துக்கு மேல இனி கிளம்பிடுவோம். ஆமா, உங்க மாமி தீபாவளி லீவுக்காக வரமாட்டாவ்ளா?
இல்ல மக்கா, இங்க வரமாட்டான் மதுக்க. அவன் அவன் பொண்டாட்டி ஊருக்கு போயிருவான். அவ அவன் அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொல்லுவா. வேற இங்கேயும் நான் ஒத்தையில இருக்கனால அவ அங்க போயிருவாவ.
அப்ப பொங்கல் லீவுக்காக வருவாவ்ளா?
எப்பமாவது ஒருக்கா வருவாவ.
ஆ, மிந்தி மாமா இருக்கும்போதாவது பரவாயில்ல, இல்லாத போது அடிக்கடி வந்து பார்க்கலாம்ல. தங்கராணி, நீ சும்மா இரு. அவிய வரலனா என்ன, உங்க ஊருக்குள்ளதான் நம்மளுக்கு இத்தனை சொந்தங்கள் இருக்க.
ஆமா மக்கா, அதை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன். நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு போலாம்ல.
இப்பமே இருட்ட போகுதே, அங்க போயிட்டு வர்றதுக்கு எப்படி நேரம் ஆயிரும். அதனால நாங்க போயிட்டு வரோம், நாளைக்கு காலையில வாரேன்.
அப்படியே மக்கா, சரி சரி, பார்த்து போங்க. இங்கோடி போறிய, இங்க வழி இருக்குவா? இங்க இந்த குறுக்கு வழியோட போறதுக்கு சொல்லி அல்வமா. சுத்தி போனா கொஞ்சம் பிந்தும்ல, இதுனா சீக்கிரம் போயிடலாம் 5 நிமிஷத்துல. ஆ, பார்த்து எடுத்து போங்க மக்கா. மழையில பெஞ்சு துளியா கிடக்காங்கங்க.
ஆ சரி தே, நாங்க பாத்துக்கிட்டோம்.
ஆ, போயிட்டு வாங்க.
ஆ சரி தே. ஏமா, அப்ப போனே எடுக்க மாட்டேக்காவ? இன்னொரு அடிச்சு பாரு டி, தோட்டத்துல நிப்பாவ.
தோட்டத்துல நின்னா சட்டையை எங்கேயாவது கலத்தி வச்சு இந்த சேப்புக்குள்ளையாக்கம் போன வச்சிருப்பாவ.
அப்படியே அந்த பிள்ளைகள் அங்க தானே நிக்க, வேற எங்கேயும் போயிருக்காதுல.
ஒருக்கா கூட அடி எடுப்பாவ.
ஆ, அடிக்கே. ஆ, எப்ப எங்க இருக்குதிய? எடுத்துட்டாங்களா போனே? ஆமாக்கா. அப்படியா? இந்த பிள்ளைகள் எங்க இருக்குது?
இங்கதான் எல்லாம் குளிச்சு கிடக்கா பாத்துக்க தோட்டத்துல. நானும் கூட குளிச்சுட்டு இப்பதான் தலையை தூத்திட்டு இருக்கேன்.
அப்படியா? சரி, இப்ப பாத்துடுங்கன்னு. இங்க நாங்க அண்ணி வீடு வரை போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மாக்கா, போயிட்டு வாங்க. நான் பிள்ளைகளோட பாத்துட்டேன். வைக்கட்டா?
ஆ சரி இப்ப.
ஆ சரிம்மா. இவன் எங்க இங்க மரம் ஓடியாரான்?
தாத்தா, வீட்டுக்கு போறேன்னு.
எங்க உங்க வீட்டுக்கா?
இல்ல, இங்கதான் பாட்டி வீட்டுக்கு.
பாட்டியே உங்க வீட்டுக்கு தான் மக்கா போயிட்டு இருக்கா. அங்க பாட்டி அத்தை மாதிரி எல்லாரும் உங்க வீட்டுக்கு போறாவ.
அப்படியா?
ஆமா, உங்க அம்மையை போய் பார்க்க போவலா இருக்கும். உன் அப்பனும் வரல, அதனால அங்க போய் பார்க்க போகணும்னு போறாவ.
சரி சரி, அப்ப நான் அங்க போறேன்.
நீ போனா அந்த பிள்ளைகளை எப்ப கூட்டிட்டு போறியா?
ஆ சரி, கூட்டிட்டு போறேன்.
போய் கூப்பிடு. இப்படி அம்மா மாரெல்லாம் அங்க போயிருக்காவளா, நீங்களும் வாங்கன்னு கூப்பிட்டுட்டு போ.
ஆ சரி தாத்தா.
சுமதி, ஆ வாங்க, ஒரு நிமிஷம், சுமதி அம்மாட்ட சொல்லிட்டு வந்துறேன்.
ஆ சரி சரி, கூப்பிடு.
நீங்க எல்லாரும் உட்காருங்கம்மா.
ஆ இருக்கோமா, நீ போய் கூட்டிட்டு வா.
இது இப்ப வேலைக்கு வேற பிள்ளை போட்டாச்சா?
இந்த
ஒரு 6 மாசத்துக்கு மேல வருவோமா? அப்படியேம்மா, நாங்க தான் வரவே இல்லையேங்க. ஆமா, போன தடவை வந்துட்டு நம்ம வீட்லயே எல்லாம் இருந்துட்டு போயிட்டோம்ல. ஆமா ஆமா, அதான் தெரியல உங்களுக்கு. வாங்க, அதுல இருப்போம். ஆ சரிம்மா. ஏய், இது யாரு? வாங்க வாங்க. என்னம்மா பண்ணிட்டு இருந்தா? சும்மா படுத்திருந்தேன். இப்ப என்ன வேலை? நைட்டுக்கு என்னென்ன செய்யணும்னு அவட்ட சொல்லிட்டு இப்ப படுத்திருந்தேன். மைனியா, நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கேம்மா. என்ன தங்கராணி, கடையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு பிசினஸ்லாம்? ஆ நல்லா போகும் மைனியா. துணி தீபாவளிக்கு நிறைய வந்துச்சா? ஆ வந்துச்சு. ஒரே இருந்து தைப்பு தான். இன்னைக்கு தான் கொஞ்சம் ஃப்ரீயா வந்திருக்கேன். எல்லாம் தச்சு கொடுத்துட்டியா தீபாவளிக்குள்ளதெல்லாம்? ஆ கொடுத்துட்டேன் மைனி. ஒரு நிமிஷம் இருங்க, உங்க அண்ணனை கூட்டிட்டு வந்துறேன். அவன் வீட்டுக்குள்ளதான் இருக்கானம்மா. ஆமா, மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருந்தவ 6 மணிக்கெல்லாம் முடிஞ்சிரும் சொன்னவ, இந்த நேரம் முடிஞ்சிருக்கும். நான் போய் கூட்டிட்டு வரேன். ஏங்க அண்ணா நித்யா வாரா. ஹலோ அத்தை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்க மக்களே. பிள்ளை எப்படி இருக்கா? நல்லா படிக்கிறியா? ஆள் தேறின மாதிரியே இல்லையா, அப்படியே இருக்கா. அத்தை இப்ப என்ன சொல்ல வரியா? நல்லா புசு புசுன்னு இருக்கேன்மா. நானே வெயிட் ஏறிட கூடாதுன்னு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். ஓ அப்படியா? இப்போ உள்ள பிள்ளைங்க எல்லாம் இப்படிதான் இருக்கு. வெயிட்ட கூட்டிட கூடாதுன்னு ஒழுங்கா சாப்பிட்டதே இல்ல. நான் அப்படி இல்ல அத்தை, நல்லா சாப்பிடுவேன். நல்ல புரோட்டீன் ரிச் ஃபுட்ஸா எடுத்துப்பேன். அப்படியா? நல்லா சாப்பிடு மக்களே. ஏக்கா, என் பிள்ளை பத்தியா? உன் பிள்ளையா என் பிள்ளை? ஆமா, என் பிள்ளை உன் பிள்ளைன்னு சொல்லுங்க. உங்க பிள்ளைகள் வந்தா தெரியும், சண்டை தான் நடக்க மாதிரி. ஏமா, எங்க பிள்ளைகள் என்னதான் இருந்தாலும் அண்ணன் பிள்ளைகளுங்கும் போது அது கூட கொஞ்சம் பாசமா தான் இருக்கும். ஓ ரியலி? ஆமா மக்களே. படிப்பெல்லாம் எப்படி போகுது? ஆ குட், சூப்பரா போயிட்டு இருக்கு. ஃபோர்த் இயர் வந்தாச்சு. இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கும். ஆமா, சந்தியாவே இப்ப ஃபோர்த் இயர் தானே படிப்பா? ஆமாமா, அவளுக்கு வரக்கூடிய மேல முடிஞ்சிருச்சு. ஆ ஆ, அவள எங்க? எல்லாரும் தாத்தா கூட தோட்டத்துல போய் குளிக்க போனா அவதுக்கு. ஓ, நிதின் அங்க வந்தாம்ல? அவனும் அங்கதான் அவிய கூட போயிருப்பான்னு நினைக்கிறேன். Okay okay.
ஏ ராணிஸ், நல்லா இருக்கேன்.
என்ன எப்படி இருக்கா?
என்ன திடீர் விசிட்டா இருக்கு, என்ன சொல்லவே இல்ல.
இதுதான் நீ சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸா பேக்ல இத கொண்டு வந்திருப்பா போல இருக்க.
ஏங்க சும்மா இருங்க. ஆமா, நீ கொண்டு வந்திருக்கேன். உனக்குலாம் இல்ல, எங்க மைனிக்கு. அத்தை எனக்கு? உனக்கு கொண்டு வரலையே மக்கா. பிள்ளைக்கு பாரு என்ன? ஐயோ, நான் சும்மா தான் கேட்டதே. உங்களுக்கு உங்க அண்ணி தான் பெருசு.
ஆமா பாரு நித்யா, நம்ம ரெண்டு பேரையும் ஒதுக்கி வச்சுட்டா பாரு.
ஆமா டாடி. சரி, ஒதுக்கி வச்சது ஒதுக்கி வச்சதாவே இருக்கட்டும். அங்க மாற போங்க. நான் பிள்ளைகள்ட்ட பேசிட்டு வரேன். ஆ, உங்களுக்கு சர்ப்ரைஸ் உடனே எங்களை ஒதுங்கி போக சொல்லியாச்சு. நீங்க தானே சொன்னீங்க எங்களை ஒதுக்கி வச்சுட்டான்னு. அப்ப போங்க அந்த மாதிரி. சரிடே, நாங்க போறோம். வாங்க டாடி, நம்ம போவோம்.
ஆட்டு மக்களே வா.
என்ன? ஏ அண்ணே.